பேசிக் கிளாஸ்லேயே நீங்கள் சொல்கிற மாதிரி நம்மளுடைய ஜாதகத்தை பார்த்துக்கலாமா, இல்லைனா அதற்கும் மேலும் வகுப்பு ஏதாட்டி இருக்குதா, அதில் நாங்கள் கலந்துக்கணுமா, அது கலந்து கொண்டால்தான் எங்களால் ஜாதகத்தை பார்க்க முடியுமா அப்படிங்கிற தகவல்.
இதை ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம். பலன் சொல்கிறத அப்படிங்கிறத என் வாழ்க்கைக்கு எனக்கு தேவையானதை நான் பார்த்துக்கிறது, தன்னிறைவு அப்படிங்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இன்னொரு ஒன்று அடுத்தவங்களுக்கு சொல்கிறதுக்கான ப்ரொஃபஷனலிசம்னு சொல்லுவாங்க. இது ரெண்டு விதத்தில் இதை பிரிச்சுக்கலாம். இந்த பேசிக் வகுப்பு தன்னிறைவுக்கான விஷயம். உங்கள் ஜாதகத்துக்கோ இல்லை உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களோ, உங்கள் நண்பராக இருக்கட்டும், உங்கள் குழந்தைகளாகட்டும், இல்லை உங்கள் அப்பா அம்மாவாக இருக்கட்டும், இல்லை தம்பி தங்கை அக்கா அண்ணன், இல்லை மாமா மச்சினன், இவங்களுக்கு பார்க்குறதுக்கு உங்களுக்கு பலன் சொல்கிறதுக்கு துல்லியமாக இருக்கும். அதை தாண்டி ப்ரொஃபஷ்னலாக சொல்கிறதுக்கு உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அது போதும் அப்படிங்கிறவங்க நீங்கள் பேசிக்லேயே நின்றுக்கலாம். இல்லை நான் இதை தொழில் முறையாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த அடிப்படை வகுப்பு முடித்த பிறகு இன்னொரு வகுப்பு இருக்குது, அது அட்வான்ஸ் வகுப்புன்னு சொல்லுவோம். அது ப்ரொஃபஷ்னல் தொழில்முறை ஜோதிடர் ஆகிறதுக்கான வகுப்பு. ALP பேசிக் முடித்தவங்க மட்டும்தான் அட்வான்ஸில் என்ட்ரியே கொடுக்க முடியும். எனக்கு பாரம்பரியமாக தெரியும், அடிப்படையெல்லாம் தெரியும். நீங்கள் அடிப்படைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாரம்பரியமாக இருக்கிற அடிப்படை வேறு, அதே அடிப்படை தான் இங்கே பயன்படுத்துகிறோம். ஆனால் இங்கே இருக்கிற விதிகள் ஐந்தே ஐந்து விதிகள், இங்கே லட்சக்கணக்கான விதிகளெல்லாம் நகர்த்தி வச்சுட்டு இங்கே இருக்க ஐந்து விதிகளை எப்படி பயன்படுத்தணும்னு கட்டாயமாக நீங்கள் கற்றுக்க வேண்டியிருக்கு. அதனால் பேசிக் வகுப்பை உங்களுக்கு பாரம்பரியம் நல்லா தெரிஞ்சிருந்து முப்பது வருஷம் நாற்பது வருஷம் படிச்சிருந்தால் கூட அடிப்படை வகுப்பு முடித்த பிறகு தான் நாங்கள் அட்வான்ஸ் வகுப்பு கொடுக்குறோம். ஏற்கனவே பாரம்பரியம் படித்து நேரடியாக அட்வான்ஸ் வகுப்பு வந்தவங்க எனக்கு தெளிவு இல்லைன்னு சொல்லி திரும்ப அடிப்படை வகுப்பு வந்தவங்க பல பேர் இருக்கிறதுனால அந்த ஆப்ஷனே முதல்ல சொல்கிறது இல்லை. அப்படி இருக்குன்னு எடுத்துக்காதீங்க, அது இல்லை, அது நிறுத்திட்டோம். அது ரெண்டும் கட்டான ஒரு குழப்ப மனநிலையில் தான் பாரம்பரியம் படித்தவங்களுக்கு உருவாக்குது. அங்கே நேரடியாக போகாமல் அடிப்படை முடித்து அட்வான்ஸ் வகுப்பு போகும்போது வகுப்பு உங்களுக்கு ஒரு ப்ராப்பர் சேனலில் இருக்கும். அதனால் பேசிக் முதல்ல படிங்க. அட்வான்ஸ் படிக்கணுமா வேண்டாமான்றதை நீங்கள் பேசிக் படித்து நீங்களே கண்டுபிடிச்சிக்க போகிறீங்க. யாருடைய உதவியும் உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு அது ஜோதிடம் புலமை வரும் வராது, இதை தொழிலாக பண்ணலாம் பண்ணக்கூடாது, எனக்கு இது வேணும் வேண்டாம், எல்லாமே நீங்கள் தீர்மானிச்சுக்கலாம். அதனால் அட்வான்ஸ் வகுப்பை பற்றி இப்போ எதுவுமே பேச வேண்டாம். இந்த வகுப்பு முடித்த உடனே அது படித்தாகணுன்னு எங்கே கட்டாயமும் இல்லை, யாரையும் கட்டாயப்படுத்துறது இல்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உடனே படிக்கலாம், இல்லை லேட்டாக படிக்கலாம், இல்லை எனக்கு பேசிக்கே போதும்னாலும் போதும்.